கிளம்பிட்டியா? அப்பா உன்னைய கிளப்பி விடுத. எங்க பார்க்குறேன் உன்னைய, புள்ள எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். பாட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன விலாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ நம்ம வீட்டில் வந்து நான்வெஜ் தான் எடுத்திருக்கோம். என்ன எடுத்திருக்கோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி வந்து என்ன எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா, மட்டனும் கொஞ்சம் சிக்கனும் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி நான் அதை தான் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறது எல்லாமே வந்து நம்ம ஷார்ட்டாகவே பார்த்துக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக நான் எடுக்கலை, ஷார்ட்டாக மட்டும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. எனக்கே அரைக்குறையாக தான் தெரியும். ஃபஸ்ட்டு வந்து மட்டனை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிறணும். உப்பு மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அதில் சீரகம் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு விசில் விடணும். எத்தனை விசில் விடணும்னு உங்களுக்கே தெரியும், அந்த மட்டனை பொறுத்து. நான் ஒரு 7-8 விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து நான்வெஜ் எடுப்போன்ற ஒரு பிளானே இல்லை. கணேஷ் வந்து ஆனால் நான்வெஜ், நாங்கள் எப்பயுமே நான்வெஜ் சண்டே எடுக்காமல் இருந்ததே கிடையாது. ஆனால் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மார்னிங் வந்து நான் சாம்பார் எங்கள் அத்தையே வச்சுட்டாங்க. சரி இன்றைக்கி வேலை மிச்சம் அப்படின்னு நானும் பேசாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா கரெக்டாக ஒரு மணிக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு மணி நேரத்தில் இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். எப்பயுமே சண்டேனாலே நான் காலையிலே வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே அரைச்சி வச்சுருவேன். எது எடுத்துகிட்டு வந்தாலும் இந்த இது வந்து தேவைப்படும் அப்படின்றனால இன்றைக்கின்னு பார்த்து நான் எதுவுமே பண்ணவே கிடையாது. சரி நம்ம சாம்பார் வச்சுட்டாங்கல்ல, எதுவும் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லி நான் பாட்டு பேசாமல் இருந்தேன். ஆனால் அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் அப்புறம் அவசர அவசரமாக எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
வந்துருச்சு.
சைட்லேயே வந்து நம்ம அப்படியே சிக்கனும் எடுத்திருந்தோம். சிக்கனையுமே வந்து நம்ம இப்போ சைடில் ரெடி பண்ண போகிறோம். அது எப்பயும் போல் நம்ம என்னென்ன ஆட் பண்ணேன் அப்படின்றதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. இந்த கணேஷ் வேறு வந்து என்னை டென்ஷன் படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அதனால் என்னால் சரியாகவே வீடியோவும் எடுக்க முடியவே இல்லை. பாருங்களேன், இடையிலே வந்து என்கிட்ட ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. 1 மணிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு வேகமாக ரெடி பண்ணணும்னா எப்படி ரெடி பண்ண முடியும்?
இருக்குவா,
என்ன வந்துருச்சா?
உன் வேலையை பார்த்துட்டு போ.
இன்னும் வதக்கிட்டே இருக்க.
என்னன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க. நீ வந்து செய்யற, நான் எதுவுமே அதெல்லாம் நோண்டல, உடனே வீடியோ எடுக்கணும்னு சொல்லுவ நீ. போ.
ஓகே, குக் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ போய் சாப்பிட போகலாம். ரைஸ் வச்சாச்சு, சிக்கன் மட்டன் குழம்பு வச்சாச்சு. அப்புறமா வந்து மார்னிங் வச்ச சாம்பார், ரசம், சிக்கன் Gravy, எக் எல்லாமே ரெடி. வாங்க சாப்பிட போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கு சாம்பார்.
ஃபைனலாக வந்து மதியானம் லஞ்செலாம் முடிச்சு கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரீல்ஸ் எடுக்க போகிறேன். இப்போ ஒரு இடத்துக்கு வெளியே கிளம்பியிருக்கோம். ஸோ அப்படியே 2 ரீல்ஸ் எடுத்துக்கலாம். எப்பயுமே ஒரே பொசிஷன்லேயே வச்சு எடுக்கிறதுனால இன்றைக்கி வந்து கொஞ்சம் மாடியில் போய் எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போய்கிட்டு இருக்கேன். ரீல்ஸ் எடுக்கணும்னு நினச்சி போக மாட்டேன். எப்பயாவது வெளியே கிளம்பும்போது ஏதாவது நல்ல ட்ரெஸ் போட்டிருந்தேன்னா அப்படியே 2 வீடியோ எடுத்து வச்சுப்பேன். இப்போ வாங்க மேலே போய் வீடியோ எடுக்கலாம். கணேசும் தம்பியும் தூங்குறாங்க. எங்களை வெளியே போக சொல்லிட்டு வெளியே போகலாம் கிளம்புன்னு சொல்லிட்டு அவன் தூங்கிக்கிட்டு இருக்கான். நான் வரங்குள்ளேயே 2 வீடியோ எடுத்துகிட்டு வரேன், நீ கிளம்பிருன்னு சொல்லியிருக்கேன். ரஞ்சு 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 வீடியோ எடுக்க போகிறேன் நான். இங்கே தான் வந்து இப்போ நம்ம மாடியில் தான் வீடியோ எடுக்க போகிறோம். வீடியோ எடுத்திருக்கேன், ஒரு 3 வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் ஒன்றுமே எனக்கு பிடிக்கல, எதுவுமே நல்லாவே இல்லை. நமக்கு எப்பயும் நம்மளோட பொசிஷன் தான் கரெக்டாக இருக்கும். புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுறோன்னு வந்தால் இப்படி நடக்கும். கீழே அவங்க 2 பேரும் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஒரு வேலையும் பார்க்கல நான். காலையில இருந்து மிஷின்ல துணி போடல, ஒன்றும் பண்ணல. கண்ணாரி கிளம்பிட்டிய? அப்பா உன்னைய கிளப்பி விடுத. எங்க பாக்குறேன் உனைய? புள்ள எப்படி இருக்கேன்னு பாக்குறேன். பாட்டெல்லாம் போட்டிருக்கீங்களா ப்ளூடூத்ல? பாரு அம்மா பாரு, ஒரு வாட்டி. குளிச்சிட்டியா? ஆறு குளிக்க வச்சா? அப்பாவா? அப்பாவா? அழகா சீவி இருக்க.
இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா வீரபாண்டி கௌமாரி அம்மன் கோவிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். திருவிழா ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ திருவிழா ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி கோவிலுக்கு போய் சாமியை பார்த்துட்டு வரணுன்றக்காக வேண்டி தான் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து திருவிழா டைம்னா உள்ளக்க போகிறது ரொம்பவே ரேரு. அதுவும் சின்ன பையனை வச்சுக்கிட்டு போகிறது. ஸோ சாமியை ஒரு வாட்டி பார்த்துட்டு வரணும்னு சொல்லி தான் நாங்கள் திருவிழாவுக்கு முன்னாடி தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். திருவிழாவுக்கு வந்து என்னென்ன ப்ரிப்பரேஷன் பண்ணணுமோ எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. பந்தல் போடுறதுலேருந்து ராட்டனம்லேருந்து எல்லாமே. ராட்டினம் வந்து ஆனால் ஓட்டலை, பட் எல்லாமே ரெடியாக தான் இருக்குது. எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு தான் வந்தோம். கூட்டத்தை பார்த்தீங்களா? இப்போவே அதாவது திருவிழா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இவ்வளோ கூட்டம். உள்ளே அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். உள்ளே போகவே முடியாது. போயிட்டோம்னா வெளியே வர்றது ரொம்பவே கஷ்டம்.
ஹரி பாரு பாரு, நாங்க கோயிலுக்கு வந்திருக்கோம். கூட்டத்தை பாருங்க. என்னடா
தண்ணி குடிமா.
பயங்கர பட்டையா இருக்கு உனக்கு மட்டும் பட்டை.
அதனால பூஸ்ட் சொன்னாங்க எங்களுக்கு. இது அது பேர் என்னது? வாட்டர் can தான் அந்த இது தண்ணி குடிச்சிருக்கோம்.
சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டு நாங்கள் அப்படியே வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கப்புறம் பக்கத்தில் இந்த ஒரு கடை போட்டிருந்தாங்க. எது எடுத்தாலும் 10 ரூபாயோ 20 ரூபாயோ போட்டிருந்தாங்க. அந்த கடைக்குள்ளுக்கு போயிட்டு சாய் ஹரிஸ்க்கு வந்து ஒரு ஜீப் மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே வெளியில் வந்து சும்மா அப்படியே அந்த கடைகள்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
இது ஒண்ணு, இது ஒண்ணு, இது 50 ரூபா, இது 50ஆ?
பொம்மை எந்த பொம்மை வாங்க போறோம்? வாங்கலாம் இல்ல, சும்மா பாத்துக்கிறியா? உன் வீட்டுல நம்ம வீட்டுல ஏகப்பட்ட பொம்மை கிடக்கு. இதுல இருக்க முக்காவாசி பொம்மை நம்ம வீட்டுல இருக்கு, சரியா? புலி பொம்மை இருக்கு, இந்த பொம்மை இருக்கு.
குடி தொட்டுறாத. அட்கன்.
ஒரு 50 ரூபாய்க்கு. 60 ரூபாய்க்கு வாங்கிக்காங்க. அண்ணே அண்ணே அண்ணே, 50 ரூபாய்க்கு போதுண்ணே. அவ்வளோதானே, ஆசைக்கு தானே.
இந்த கேக்கு அல்வா பேர் என்ன சொல்லுவாங்க?
என்ன அல்வானே? பீம
பீமன் புஷ் அல்வா.
பால் தான் வாங்கணும். வாங்கிட்டு போகணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி சண்டே சூப்பராக போயிடுச்சு. உங்களுக்குலாம் எப்படி போச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.